மே முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ராசி பலன் தமிழில் நேர்த்தியா உண்மையோட ஒரு ஜோதிடக் கண்ணோட்டத்தில். வெள்ளி பகவான் வாக்கு தரும் நாள். மனசு அமைதியாவே போதும். மேஷம், நல்ல முன்னேற்றம் இருக்கலாம். சின்ன முயற்சிகளும் நல்ல பலன் தரும். பண விஷயத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் அமைதி இருக்கும். ரிஷபம், புதிய வாய்ப்பு தேடலாம். வேலை விஷயத்தில் சில மாற்றங்கள் வரும். வீணான செலவுகள் குறைக்க வேண்டும். பரிகார வழிபாடு நல்லது. மிதுனம், உடலை விட மன அமைதி முக்கியம். சொந்த வார்த்தையில் சிக்கல் ஏற்படலாம். பேசும்போது தெளிவாக இருங்கள். தியானம் பயனளிக்கும். கடகம், புதிய சிந்தனைகள் வந்து சேரும். முன்னோடியா செயல்படலாம். ஆனால் அவசர முடிவுகள் தவிர்க்கவும். கல்வி சார்ந்த முயற்சிகள் சாதகமாக இருக்கும். சிம்மம், நல்ல செய்தி கிடைக்கும் நாள். வீட்டில் அமைதி நிலவும். பிள்ளைகள் தொடர்பான சந்தோஷம் உண்டு. நம்பர் உதவி கிடைக்கும். கன்னி, முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய நாள். சொத்துச் சிக்கல்களில் தீர்வு தெரியும். வாக்குவாதம் தவிர்க்கவும். வேலைப்பளு கூடும். துலாம், தயக்கம் வைக்காம செயல்படுங்கள். தொழிலில் முன்னேற்றம் தெரியும். வீணான சிந்தனைகள் தவிர்க்கவும். தியான நேரம் உங்களை நிலைநாட்டும். விருச்சிகம், பழைய பிரச்சனை தீர வாய்ப்பு. நேர்மையான முயற்சி வெற்றி தரும். ஆரோக்கியத்தில் சிறு கவலை இருக்கலாம். இயற்கை உணவு பயனளிக்கும். தனுசு, உண்மை சொல் நம்பிக்கை அளிக்கும். நல்ல ஆட்கள் உங்கள் பக்கம் வருவார்கள். தொழில் பக்கம் கவனம் தேவை. திட்டமிட்டு செலவு செய்யவும். மகரம், பண விவகாரத்தில் சிறந்த நிலை. புதிய முயற்சி வெற்றி தரும். குடும்பத்தில் பதற்றம் ஏற்படலாம். சாந்த மனநிலையை பிடிக்க முயலுங்கள். கும்பம், மனசாட்சி தேடி செல்லும் நாள். தொழிலில் முன்னேற்றம் குறைவாக தெரியும். நெருக்கடி நிமிடங்களில் சமநிலை தேவை. பரிகார வழிபாடு நல்லது. மீனம், பழைய பயம் விட்டுவிடுங்கள். தொலைவில் இருந்தவங்க உதவுவாங்க. கடன் சம்பந்தமான விஷயத்தில் தெளிவாக இருங்கள். துலாம் கனியாக தரிசனம் செய்யலாம். இன்றைய பரிகார நெறி: வெள்ளிக்கிழமை மாரியம்மன், லட்சுமி வழிபாடு சிறந்த பலன் தரும். சாமி வேண்டாமென்றாலும் மனசுக்கே வேண்டிப் பாருங்க. பதில் வரும்.